அப்போ நான் இன்னைக்கு காலையில் என் மனதில் பட்ட ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, காந்தியடிகள் அப்படின்னா நமக்கு ஒரு ஞாபகம் வருது, ஒரு கோல், ஒரு கையில் ஒரு கம்பு, ஒரு மட்டத்தலை அப்படி. இரண்டாம் உலகப்போர் அப்படின்னாலும் சில ஞாபகம் வருகிறது. ஆதாம் ஏவாள் என்றால் ஞாபகம் வருகிறது. என்ன ஞாபகம் வருது? ஏதேன் தோட்டம், அதில் ஒரு பழம், ஒரு பாம்பு, அதெல்லாம் ஞாபகம் வரும். தாவீது கோலியாத் அப்படின்னானு அஞ்சு கல், அதில் ஒரு கல் அப்படி ஞாபகம் வரும். இயேசு அப்படின்ன உடனே ஒரு ஆட்டுக்குட்டி, ஒரு கோல் அப்படி ஞாபகம் வரும். அப்போ இந்த லெந்து நாட்கள்ல உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? சிலுவை. வெரி குட், சிலுவை. சிலுவை ஒரு புனித சின்னம், நல்லது. சிலுவை சுமக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார், நல்லது. அந்த சிலுவைக்கு போறதுக்கு முன்பு, ஐ மீன் இயேசு அந்த கெத்செமனேல ஒரு ஜெபம் பண்ணார் அல்லவா, அங்கிருந்து ஆரம்பிப்போம் அந்த டிராவல். கெத்செமனே டு the இந்த ஹோல் புதிய ஏற்பாட்டினுடைய கிளைமாக்ஸ், முடிவு, அதான் முக்கியம். கரெக்டா? கெத்செமனே டு கல்வாரி. கல்வாரினா என்னது? சிலுவை. அந்த மலை, அங்கே இயேசு சிலுவையில் அறையப்படுகிற வரை நடந்த சம்பவங்கள்ல உங்க எல்லாருக்கும் தெரியும். அதை நான் டச் பண்ண மாட்டேன். என்னென்ன நடந்துச்சு? இயேசு ஜெபிச்சார், யூதாஸ் வருவான், காட்டி கொடுப்பான், காட்டி கொடுத்த உடனே பிடிப்பாங்க, அடிச்சுவாங்க, பண்ணுவாங்க, பிளா ஏரோதுட்ட கொண்டு போவாங்க, பிலாத்திட்ட கொண்டு போவாங்க, அங்கங்கே விசாரணை நடக்கும், சிவப்பான அங்கி போடுவாங்க, முள்முடி சூட்டுவாங்க, கோலால் அடிப்பாங்க, பிடிச்சிட்டு போவாங்க, தடுமாறி கீழே விழுவார், இன்னொருத்தர் சிலுவை சுமக்க வைப்பார், அப்புறம் சிலுவையில் அறைவாங்க, அப்புறம் இப்படிலாம் நிறைய நீங்க கட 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 கடன்னு சொல்லிடுவீங்க இல்லையா? சொல்லிடுவீங்களா இல்லையா? நானா சொல்லிக்கிட்டு இருக்கேன். தெரியுமா தெரியாதா? ஐயோ, நீங்க ரொம்ப தெரிஞ்சவங்களா நான் பேசிட்டு இருக்கேன். அதான் உண்மை. இப்ப இந்த கெத்செமனே டு கல்வாரியில நடந்த சம்பவங்கள்ல இருந்து எனக்கு பட்ட ஒரு சில காரியங்களை உங்கள்கிட்ட கேட்க போறேன். நீங்க தான் பதில் சொல்லணும். சொன்னாலும் சரி, மனசுக்குள்ள வச்சுக்கிட்டாலும் சரி, இல்ல வீட்டுல போய் கண்டுபிடிச்சாலும் சரி. சரியா? ஃபர்ஸ்ட் என்னென்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? அதான் முக்கியமானது. உங்களுக்கு ஆதார் கார்டு இருக்கா? இருக்கு. அது இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுபோல ஆவிக்குரியவனுக்கு ஒரு ஆதார் இருக்கு, ஸ்பிரிச்சுவல் ஆதார் கார்டு. இயேசுவுக்கு அது கொடுக்கப்பட்டுச்சு. என்ன பாஸ்டர் உங்க பைபிள்ல இருக்கோ? எல்லாரும் பைபிள்ல இருந்தா ஆதார்னா என்னது? ஒரு அட்ரஸ் ப்ரூஃப், ஒரு நேம், அதானே? அதில் தானே இருக்கு. அந்த ஆளை பற்றிய ஒரு விவரம். அப்படி ஒரு விவரம் ஒருத்தர் சொன்னான். யோவான் பத்தொன்பது பத்தொன்பது.
ம்.
பிலாத்து ஒரு மேல் ஒரு மேல் விலாசத்தை எழுதி சிலுவையின் மேல் போடுவித்தான்.
ஆ. ஆ.
அதில் நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்று எழுதியிருந்தது.
ம். அப்போ உள்ள ஆதார் கார்டு ரொம்ப பெருசா இருந்தது. தலைமாட்டில் தொங்க விடுற அளவுக்கு தலையாணி சைஸுக்கு போட்டிருக்காங்க. இப்போ பாக்கெட்டில் வச்சிருக்கோம்ல, அப்போ அந்த ஆதார் கார்டை சிலுவையில் தொங்க விட்டாங்க. அதில் என்ன எழுதிருந்துச்சுன்னா, நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா. ஏன் பிறக்கும் போதே பேர் வச்சாச்சு, இயேசு என்று பெயரிடுவாங்கன்னு. பெர்த் சர்டிஃபிகேட் அங்கே கொடுத்தாச்சு. ஆனாலும் ஒருவனுடைய கஷ்ட காலத்துல எடுக்கிற பெயர் தான் ரொம்ப முக்கியமான பேர். அந்த இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நான் உங்களை பார்த்து கேட்குறேன், what is your name? உங்கள் நேம் என்ன கிறிஸ்டியானிட்டியில்? உங்கள் அம்மா அப்பா வச்ச பேர் சொல்லிடுவீங்க, சர்டிஃபிகேட் நேம் சொல்லிடுவீங்க. உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் அட்ரஸ், உங்களுடைய மேல் விலாசம் என்ன? மேல் விலாசம்னா என்ன இல்லை, தலை மேலே போட்டதுனால ஒரு விலாசம். இவன் யூதருடைய ராஜா நசரேயனா இயேசு அப்படின்னு ஒரு போட்டாச்சு. அது கிரேக்கு மற்றும் லத்தீன் டூ லாங்குவேஜில் இருந்துச்சு. உங்களை பற்றி உங்கள் தெருவில் வந்து விசாரிக்கணும். இந்த அம்மா ஒருத்தவங்க உங்கள் சர்ச்சுக்கு போவாங்களே, அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? பாஸ்டர் உங்கள் உங்கள் மாதிரி ரெண்டு மைக்கு ஒரு கேமரா கொடுத்து யூத் அனுப்புங்க. ஒவ்வொரு விசுவாசியை பற்றி பக்கத்து வீடு ஏற்ற வீட்டில் போய் கேட்கணும். நாங்கள் எல்ரை சபையிலேருந்து வந்திருக்கிறோம், எங்களுடைய எல்ரை சபையினுடைய எழுப்புதல் டிவிலேருந்து வந்திருக்கிறோம். அந்த டிவி சார்பில் உங்கள்கிட்ட சில கேள்வி கேட்கிறோம். உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற எங்கள் சபையை சேர்ந்த விசுவாசியை பற்றி தங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? பிரைஸ் எல்லாரும். ஐயோ அந்த அம்மாவா, ஐயோ ஐயா கேட்காதீங்க, நானே நொந்து நூலாய் போயிருக்கேன், விட்டுருங்க. இப்படி சொல்லுவாங்களா? அவங்கள பழக்க தெரியாதவங்க, எப்ப பார்த்தாலும் ஜபான் ஜபான் ஜபான்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? உங்களை பற்றிய அட்ரஸ், ஸ்பிரிச்சுவல் அட்ரஸ் என்ன இல்லையா? ரெவரன், டாக்டர், பிஷப்பு அதெல்லாம் கொடுக்குறாங்க இப்போ. நல்ல பாஸ்டர், நல்ல சபை, நல்ல விசுவாசி, நல்லா கொடுப்பாங்க, நல்லா வேலை செய்வாங்க, நல்லா பாட்டு பாடுவாங்க, நல்லா கீபோர்டு போடுவாங்க, நல்லா வேலை செய்வாங்க, மரியாதை தெரிஞ்சவங்க, ஒழுங்காக சபைக்கு வந்துடுவாங்க, திருவிருந்து ஒழுங்காக எடுப்பாங்க, காணிக்க ஒழுங்காக கொடுப்பாங்க, எல்லாம் ஓகே. இதெல்லாம் சபைக்கு உள்ள. வெளியே இயேசுக்கு கொடுக்கப்பட்ட பெயர் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் பரலோகம் ஒரு அட்ரஸ் கொடுத்துச்சு, இவர் என்னுடைய நேசுகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். ஃபைனலா ஒரு அட்ரஸ் கொடுக்கப்பட்டுச்சு, என்ன? இவர் நசரேயனா இயேசு யூதருடைய ராஜா.
இயேசு தன் வாயை திறந்து சொல்லல நான் யாருன்னு. நாங்க ஒரு வீட்டுல குடியிருந்தோம். அந்த வீட்டுல ஒரு அந்த அம்மா வந்து பிலீவர், ஒரு சபைக்கு போறவங்க. கிறிஸ்தவ வீட்டுலன்னா கொஞ்சம் சலுகை இருக்கும்ல, கொஞ்சம் வாடகையெல்லாம் குறைப்பாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன வாங்கிக்குவாங்கன்ட்டு நாங்களும் போய் நம்பி உட்கார்ந்தோம் அந்த வீட்டில். அந்த அம்மா கரெக்டாக ஒன்றாந்தேதி வந்துடும். வந்து காலையில் உட்காந்துட்டு, நான் ஒரு கர்த்தருடைய பிள்ளை பாஸ்டர், நான் காலையில் எனக்கு எனக்கு அந்த நான் கர்த்தருடைய பிள்ளை அப்படின்னு சொன்னாலே எனக்கு பிடிக்காது. அதை நான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது. நம்ம கர்த்தருடைய பிள்ளையா இல்லையாங்கிறது உலகம் தான் பரிமா சொல்லணுங்க. நான் சொல்லக்கூடாது, அது அவமானம் இல்லையா? என்னைக்காவது நம்ம பிள்ளைகளை பார்த்து நான் உன் அப்பாடா, டேய் நான் உன் அப்பாடான்னு சொல்லிக்கிட்டே இருக்குமா டெய்லி? அசிங்கமாக இருக்கும். அப்படி சொல்லும்போது டவுட் வந்துடும். டேய் நான் அப்பாடா, டேய் உங்கள் அப்பாடா, டேய் உங்கள் அப்பாடா, இவனை பார்த்து பழகுடா, டேய் உங்கள் அப்பாடா, சொல்கிறது கேளுடா, டேய் நான் தகப்பன்டா அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருந்தா ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும். அது மாதிரி தான் இந்த நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் தேவனுடைய தாசன், தேவனுடைய தாசன், நான் விசுவாசி, நான் ஆண்டவருடைய பிள்ளை, எல்லாம் கூட குப்பையில ஓடு. பரலோகம் என்ன சொல்லுகிறது? உன் அண்டை அயலகத்தார் என்ன சொல்லுகிறார்கள்? முடிவிலே யார் உனக்கு என்ன பேர் கொடுக்கிறார்கள்? உங்களுடைய அட்ரஸ் என்ன? உங்களை பற்றிய டைட்டில் என்ன சொல்றாங்க? இந்த தம்பி பழைக்க தெரியல, பரவாயில்ல, அந்த மாதிரி பேர் வாங்கினா கூட பரவாயில்ல. இவங்க நல்லா இருந்தாங்கங்க, என்னைக்கு சபைக்கு போனாங்களோ அன்னையிலேருந்தே பாவம் ஒண்ணுமில்லாம போயிட்டாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இயேசுக்காக நீங்க எல்லாத்தையும் இழந்திருக்கீங்கன்னு தெரியுது. நல்ல பேரு. நம்ம ஆனா அந்த பேர் வாங்க விரும்ப மாட்டோம். எங்க ஊர்ல இப்ப இல்லை, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்பவுமே ஒரு சிஸ்டர் ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க பக்கத்து வீட்டுல சண்டே மட்டும் பக்கத்து வீட்டுல நகை வாங்கி போட்டு போவாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொல்லு வாங்கி கடனுக்கு வாங்கி அப்பெல்லாம் கொடுப்பாங்க. இப்போ கிட்ட இல்லை, போட்டு சர்ச்சுக்கு போவாங்க. என்னன்னு கேட்டால் கௌரவமா இருக்கும். அந்த மாதிரிலாம் இந்த காலம்லாம் உண்டு. மற்றவர்களுக்காக நம்ம மாற்றக்கூடாது. மற்றவர்கள் நம்மை பற்றிய சாட்சி என்ன சொல்லுகிறார், உங்களை பற்றிய சாட்சி உங்களுடைய நீங்க வேலை செய்யற இடத்துல, படிக்கிற இடத்துல, உங்களுடைய ஊழிய ஸ்தலத்துல, அக்கம் பக்கத்துல விளங்கும். ஆரம்பத்துல உங்களை பகைச்சவங்க கூட முடிவில் ஒரு ரிசல்ட் சொல்லுவான், உண்மையிலேயே ஒரு கர்த்தருடைய பிள்ளைங்க, ஒரு உண்மையான கிறிஸ்தவருங்க. சொல்லுவாங்களா மாட்டாங்களா? சொல்ல வைக்கணும். இயேசு எந்த இடத்துலையும் போய் நான் தான் இயேசு, நான் தான் இப்படி அப்படின்னு எங்குமே சொல்லலை. உனக்கு ஒருத்தரை சுகமாக்கிட்டு நீ போய் காணிக்கை செலுத்திட்டு போய் ஒருத்தருக்கு உன்னை வெளிப்படுத்தாதன்னு சொல்லி விளம்பரத்தை மறைச்சார், புகழை மறைத்தார். அவரை ராஜாவாக்க நினைத்தார்கள், அவர் அவ்விடத்தை விட்டு கடந்து போனார், மறைந்து போனார். அவர் தனக்கான அட்ரஸ் அவர் ஒரு நாள் தேடலை. ஆனால் ஃபைனலா அவர் வாழ்ந்த வாழ்க்கையை வச்சு, அவர் பட்ட பாடுகளை வச்சு அவருக்கு ஒரு பெயர் கொடுக்கப்பட்டது, அட்ரஸ், மேல் விலாசம்.
Praise the Lord, hallelujah. இந்த ஃபைனல் டச் தான் ரொம்ப முக்கியம். சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபைனல், நம்ம ஊரில் எந்த வேலையை எடுத்தாலும் ஃபினிஷிங் நல்லா இருக்காது. பார்த்துருக்கீங்களா? வீடு கட்டுறதா இருக்கட்டும், காராக இருக்கட்டும், எல்லாம் வா காடை வாஷ் பண்ண கொடுத்துருப்போம், எல்லாரும் தண்ணி அடிச்சு விட்ருவோம். துடைக்கும் போது சரியாக துடைக்க மாட்டோம். நம்ம தான் போய் கதவை திறந்து இங்கே தொட, கண்ணாடிக்கு பின்னாடி தொட, கீழே தொட. கொத்தனார் எல்லா வேலையும் பெருசெல்லாம் சீலிங் நல்லா பூசிடுவாங்க, அந்த பார்டர் பூச மாட்டாங்க. அங்கே இருந்தால் பிக் உடைய ஆரம்பிச்சிடும். நல்ல துணி எடுத்துருக்கோம், ஓரத்தில் தைக்க மாட்டாங்க, கிழிஞ்சிக்கிட்டே போகும். இந்த ஃபைனல் டச்சுங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். கரெக்டாக ஃபினிஷ் பண்ண தெரியணும். இயேசுவினுடைய ஃபினிஷிங் கரெக்டாக இருந்துச்சு. இந்த ராஜா சொன்னான், இவர் இதான்ப்பா இயேசு, நசரேயனா இயேசு, யூதருடைய ராஜா. உங்களை பற்றிய உங்களுடைய அட்ரஸ் என்ன என்பதை நீங்கள் நிரூபிக்கணும். இந்த சபை விசுவாசி அப்படின்னு சொன்னா மாத்திரம் போதாது. நீங்க ஒரு ஆஃபீஸராக இருக்கலாம், ஒரு டீச்சராக இருக்கலாம், ஒரு ஸ்டூடெண்டாக இருக்கலாம், படிக்கிறவங்களா, அதெல்லாம் உலகத்துக்கு. ஆனால் you are true Christian. இவங்க ரொம்ப நேர்மையானவங்க, இவங்க கிறிஸ்தவத்துக்கு உண்மையா இருக்கிறாங்க, இவர்கள் எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டார்கள், அன்பானவர்கள், இவர்களுக்கு இது பிடிக்காது, இவர்கள் கிறிஸ்தவர்கள், இவர்கள் பெந்தேகோஸ்தேக்காரர்கள், இவர்கள் பரிசுத்தாவியை பெற்றவர்கள், இவர்களுக்கு இது பிடிக்கும் பிடிக்காது என்று உங்களை குறித்த சாட்சி உங்க பக்கத்துல அக்கம் பக்கத்துல இருக்கா? இருந்தால் your life true, உண்மையானது. அதுதான் நீங்க இந்த வாரம் ஆராய்ச்சி பண்ணணும். இந்த லெந்து நாட்கள்ல, உபவாச நாட்கள்ல சிலுவை அதெல்லாம் அதெல்லாம் போட்டுருங்க. இப்படி ஆராய்ங்க. நம்மளை அரைகிறதுக்கு என்ன வழின்னு பாருங்க. அவர் அரைஞ்சு அவர் பரல ஊர் தெளிந்துட்டு போயிட்டாரு. சிலுவை எதுக்கு வச்சிருக்கு தம்பி? பேர் என்ன? பிரகாசுக்கு ஒரு சிலுவையில், பிரகாஷ் சிலுவையில் அரைகிறதா இந்த எல்ராய் சபையோட வேலை. அது தெரியுமா உங்களுக்கு? நம்மெல்லாம் நினைச்சிருக்கோம் அவர் உயிரோட பரல பண்ண, அவர் முதல்ல அரைஞ்சணும். அரைஞ்சு கொள்ள பிரகாசுக்குள்ள இருக்கிற அந்த மிருகம் கொல்லப்பட வேண்டும். பிரகாசுக்குள்ள இருக்கிற அந்த ஜென்ம சுபாவம் கொலை செய்யப்பட வேண்டும். ஆனால் பிரகாஷ் உயிர் தர வேண்டும், இல்லையா? பிரகாசுக்குள்ள இருந்த கட்டுக்கடங்காத அந்த கற்பனை கோட்டைகள் சிலுவையில் அறையப்பட வேண்டும். புகழ் விரும்பி புகழ்ச்சியை விரும்புகிற அந்த ஸ்பிரிட் சிலுவையில் அறையப்படணும். அதுக்குத்தான் இந்த லெந்து நாட்கள், அதுக்குத்தான் ஃபாஸ்டிங் டேஸ். ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்படணும். அதனால ஒரு கேள்வியை உங்களுக்கு முன்னாடி வச்சிருக்கிறேன். மேல் விலாசம் என்ன கண்டுபிடிச்சு முடிஞ்சா மாட்டிக்கங்க. யார் மாட்டாட்டலாம்.
அடுத்து ரெண்டாவது ஒரு கேள்வி, அதே கெத்செமனே டு கல்வாரியில ரெண்டாவது கேள்வி, லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு வாசித்து பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் பாடுபடுகிறோம், எல்லாரும் கஷ்டப்படுகிறோம். ஆனா பர்பஸ் ஆஃப் அந்த நோக்கம் என்ன? ஆ அப்புறம் வாசிங்க அதை.
விட்டு கல்லெறி தூரம் அப்புறம் போய் முழங்கால் படியிட்டு, பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ஆ ம் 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 போதும். இப்போ இந்த நோக்கம் என்ன? போதும், இப்போ பைபிள் படிக்காதீங்க, படிச்சீங்கன்னா அவ்வளவுதான். இதையும் சிலுவையில் அறையணும். தாமதமாய் பைபிள் படிக்கிற பொல்லாத சுபாவங்கள் சிலுவையில் அறையப்படட்டும். டக்குன்னு பைபிள் திறக்க தெரியலையே, ஏ வலது கையே சோறு திம்பாயா, சோத்துல கை வைப்பாயா, பைபிள் படிக்க உனக்கு தெரியலையே, டக்குன்னு வேதத்தை திருப்ப தெரியலையே, இந்த விரலுக்கு மோதிரம் தேவையா, வாட்ச் தேவையா, இதை சிலுவையில் அறையணும். தோத்திரம். பைபிள் திருப்ப தெரியல, ஆனா செல்ல கொடுத்தா ஐயோ என்ன ஃபாஸ்டா டச் பண்ணி கேட்டா டச் மொபைலாம். ஒரு ஆள் பைபிளை திருப்பதில தெரியும் ஆவி எப்படிப்பட்டவன், பரலம் போவானா போக மாட்டானா. வேறெல்லாம் நம்மளாம் நம்மளாம் மூணே வார்த்தை. ஒரு அம்மா கேட்டுச்சு, ஐயா ஐயா இது கடைசி காலம் என்பதற்கு தானியேல் அப்படி சொல்லியிருக்கார், வெளிப்படுத்தல் எப்படி சொல்லியிருக்கு. இந்த பார், இதை ரொம்ப எல்லாம் பைபிள் படிக்காதீங்க, நம்ம பூலோகத்தில் இருக்கோம். வெளிப்படுத்தல் தானியேல் அதெல்லாம் ரொம்ப விளக்கம், அதெல்லாம் பைபிள் காலேஜ் போய் அதெல்லாம் குழப்பம், அதெல்லாம் விட்டுருங்க. இதுக்கு உனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், கடைசி காலமா இல்லையானே? ரைட் வா, நெத்தி ஓகே தெரியுமா உனக்கு? நெத்தி எங்கே இருக்கு? இதா இருக்கியா? ஆ ரைட். வலது கை இருக்கா? இருக்கு. ஜிபே வச்சிருக்கியா? வச்சிருக்கேன். ரைட், அப்போ இது கடைசி காலம் தான். அந்த அம்மா முழிக்குது, என்ன ஜிபே வச்சா பலது காலம், பல நெத்தியை காமிச்சு வலது கடைசி காலங்கிறாரு, கையை காமிச்சு. ஆமா இந்த பாருமா, பைபிளில் வெளிப்படுத்தல தானியேல் எல்லாத்துலேயும் போட்டிருக்கு. நெத்தி வந்திருக்கா? நெத்தியில என்ன செய்வாங்களாம்? அடையாளம் போடுவாங்கன்னு இருக்கா? கொரோனா வந்துச்சா? கடைக்கு போனியா? வாசல்ல நிப்பியா? என்ன விட்டாங்க? நெத்தியில எப்படி வச்சாங்களா அப்படின்னாங்களா? என்ன பார்த்தாங்க? ஜுரம் பார்த்தாங்கல்ல, உச்சிலேருந்து உள்ளங்கால் வரை எத்தனை டிகிரி இருக்குங்கிறது அப்படி வச்சோன்னு தெரிஞ்சிச்சா? உன் உடம்புக்குள்ள என்ன இருக்குங்கிறது அங்கே தெரிஞ்சிச்சா? பைபிள் இருக்கா? நெத்தி இருக்கா? அடையாளம் இருக்கா? ஒன்று. அப்புறம் நெத்தி வேலை செய்யலாம் என்ன செஞ்சாங்க? கையை நீட்ட சொன்னாங்களா? என்னங்க, ஏன் டக்ஸ் நீட்டல, ஏன் முதுக நீட்டல, ஏன் தலையை நீட்டல? அதான் கடைசி காலம், நெத்தி கை. அப்புறம் கியூஆர் கோடு இருக்கா? முத்திரை, ஜிபேல முத்திரை இருக்கா? இவ்வளவுதான் வெளிப்படுத்தல் முடிஞ்சிருச்சு. இதுக்கு எதுக்குமா போய் பைபிள் படிச்சிட்டு இருக்க? இப்படி கடைசி காலத்துல இருக்க நீ நானும் இயேசு வருகிறார், மனம் திரும்பினா ஐயோ தோத்திரம்னு போயிடுச்சு.
ஏழு தூதர், ஏழு நட்சத்திரம், ஏழு குத்து விளக்கு, இதெல்லாம் சொன்னா புரியாது. ரொம்ப சிம்பிள். கடைசி காலத்துல இதெல்லாம் இருக்கு. வலது கை, நெத்தி, முத்திரை, இதெல்லாம் ரெடியாக இப்போ இருக்கு. வாசல் திறக்க போகுது. இயேசு வாசல் அருகே வந்துட்டாரு. அந்தி கிறிஸ்து ரெடி ஆயிட்டான். அவனுக்கான ஃபுல் நெட்வொர்க் ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒன்றே ஒன்று ரெடி ஆகணும், நம்ம தான் மனம் திரும்பணும். தோத்திரம். கரெக்டாம்மா நான் சொன்னது? நம்ம தான் மனம் திரும்பணும், நம்ம தான் விட வேண்டியதை விடணும். இதுதான் லைஃப். அப்போ இந்த நோக்கம், பைபிள் படிக்கிறது, ஜெபிக்கிறது, சபைக்கு வர்றது நோக்கம், பாடுகளின் நோக்கம் என்ன? நீங்க எல்லாரும் கஷ்டப்படுறீங்க, நானும் கஷ்டப்படுறேன், எல்லாரும் பாடுபடுறோம் வயிற்றுக்காக, உடைக்காக, வாழ்க்கைக்காக. ஆனா வேதம் சொல்லுகிறது, நீங்க பாடுகள் எப்படி இருக்கணும்? நித்தியத்துக்கு எதுவா இருக்கணும். நன்மை செய்து பாட அனுபவிக்கணும். சில பேர் கடன் பிரச்சனை தீர்றதுக்காக ஜெபம் பண்ண சொல்றாங்க. நான் சொல்றேன், கடன் எதுக்கு வாங்குனீங்க? ஆசையை தீர்க்க தானே வாங்குனீங்க. இதெல்லாம் ஜெபம் பண்ண முடியாது, கொடுங்க. சும்மா இருந்து ஆசைப்பட்டு கடனை வாங்கி கடனை வாங்கி கடனை வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் அதுக்கு ஒரு ஜெபம். அப்போ நோக்கம் நல்ல நோக்கமா இருக்கணும். நீங்க பாடுபட்டாலும் நல்ல விஷயத்துக்காக பாடுபடுங்க. Praise the Lord. Hallelujah. கரங்களை வச்சு சொல்லலாமா? அல்லேலூயா. பாடுகளின் நோக்கம் என்ன? நான் அடிக்கடி சொல்வேன், துப்பாக்கி எல்லாருக்கும் பிடிக்கும், துப்பாக்கி சுடுறது ரொம்ப பிடிக்கும். உங்கள் கையில் கொடுத்தா என்ன செய்வீங்க? ஒரு நூறு குண்டும் கொடுத்து ஒரு துப்பாக்கி கொடுத்தா இதுதான் சமயம்னு சொல்லிட்டு யார் யார் இது சில பேர் சொல்லுவாங்க, துப்பாக்கி எடுத்து நூறு சுடு தள்ளிடுவான். அப்பா பாஸ்டர் நூறு காலி அப்படிம்பாங்க. நீ யாரை கொன்ன அப்படின்னு பார்த்தா எல்லாம் தப்பிச்சு ஓடிருப்பான். ஆனா ஒண்ணுல கூட குறி கிடையாது. மொத குண்டுக்கே தப்பா வந்து எல்லாரும் கீழே படுத்து தப்பிச்சு ஓடிடுவான் எல்லாம். உன் கையில துப்பாக்கி இருந்து என்ன புண்ணியம், குண்டு இருந்து என்ன புண்ணியம்? ஆனா இன்னொருத்தன் அவன் என்ன பண்ணான்னா, அவன்கிட்ட நூறு குண்டை கொடுத்தான், ஒரே ஒரு குண்டை எடுத்தான், கரெக்டா போட்டான், கரெக்டா குறி வச்சான், அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தான், பொறுமை, அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தான், கரெக்டா குறி பார்த்து சட்டுன்னு முடிச்சிட்டான். அதுவும் துப்பாக்கி சூடு தான், அதுவும் ஷூட்டிங் தான், இதுவும் ஷூட்டிங் தான். யாரு குறி பார்த்து அடிச்சாங்களோ அவன் மட்டுமே ஜெயிச்சான். நிறைய பேர் அப்படிதான். ஃபர்ஸ்ட் காலைல எட்டு மணிக்கு அங்கே போறேன், ஒன்பது மணிக்கு டியூஷன், பத்து மணிக்கு ஹிந்தி, பன்னெண்டு மணிக்கு ஸ்கூலு, அப்புறம் நாலு மணிக்கு திரும்ப வீட்டுக்கு வந்து அஞ்சு மணிக்கு அங்கே வேலைக்கு ஓடிக்கிட்டே இருக்காங்க. அந்த பாடுகள்ல ஒண்ணுமே இல்லை. பொத்தலான பை வேற, அவ்வளோ சம்பாரிச்சு கொண்டு வந்து போட்டால் புஷ்ஷுன்னு போயிடுது. காசே தங்க மாட்டேங்க பாஸ்டர். சம்பளம் வாங்கணும்னு ஆஸ்பத்திரிக்கு போயிடுச்சு.
என்ன காரணம்? நம்ம நோக்கம் தவறு, அதனால பாடுகள் படுறது வேஸ்ட். அதனால இந்த வருஷத்துல இனிமே என்ன செய்யுங்க, இந்த உபவாச நாட்கள்ல உங்களுடைய பாடுகளை ஆண்டவருக்காக மாத்திரம் பாடுபடுங்க, நித்தியத்துக்கு எதுவாக பாடுபடுங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. அடுத்ததாக வாசிக்கலாம் மூணாவது கேள்வி. நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி என்ன? முதலாவது உங்கள் மேல் விலாசம் என்ன? ரெண்டாவது உங்களுடைய நோக்கம், பாடுகள் நோக்கம். இயேசுவினுடைய பாடுக்கு ஒரு நோக்கம் இருந்தது. மூன்றாவது, யாரை நீ பொறுப்பெடுத்து இருக்கிறாய்? இயேசு சிலுவையில தொங்கும்போது தன்னுடைய தாயை பார்த்து சொன்னார், இதோ உன் மகன் அப்படின்னு யோவானை காமிச்சு கொடுத்தார். யோவானுக்கு இதோ உன் தாய் என்ற ஒரு அந்த பொறுப்பை சேஞ்ச் பண்ணி கொடுத்தார். ஒரு ஒரு ரிஸ்கான வேலை, சாகுற நேரத்துல கூட, சிலுவையில் அறையப்படக்கூடிய நேரத்துல கூட ஒரு பொறுப்பை தட்டி கழிக்காமல் சரியாய் செய்தார். வாட் உங்க நீங்க யாரை பொறுப்பெடுத்திருக்கீங்க சொல்லுங்க? யாரும் எனக்கு பொறுப்பு இல்லை பாஸ்டர் அப்படி சொல்லாதீங்க. நூத்தி நாற்பத்தி மூணு கோடி மக்கள் உள்ள இந்தியாவுக்கு நீங்க தான் பொறுப்பு, சபைக்கு நீங்க தான் பொறுப்பு. ரட்சிக்கப்படும் வரை போராட வேண்டும். இன்னொரு கேள்வியும் கேட்கலாம் இதுல, நீங்க யார் பொறுப்புல இருக்கீங்க? அடுத்த கேள்வி. இப்ப உள்ள ஜ இப்ப உள்ளவங்களாம் அங்கெல்லாம் யாருக்கும் இல்லை, அதான் என்ன ஃப்ரீ பேர்டு, அதுக்கு பேர் என்ன பேர்? Free bird. ஆ tuition சுட்டும் அதுக்கு கீழே விழுந்த ரெக்கார்டுன்னு செத்து போவீங்க. கட்டுப்பாடாக இருந்தால் தப்பிச்சு ஓடலாம், ஃப்ரீ பேர்டாக இருந்தால் அவ்வளோதான், எங்கேயாவது மாட்டிக்குவோம். இந்த டாம் அண்ட் ஜெர்ரியில் அப்படி தான் பறவைகள் பறக்கும். ஒருத்தன் சொல்லுவான், அந்த பின்னாடி லேட்டாக வர்ற பறவை மட்டும் கீழே விழும். அது மாதிரி கூட்டத்தோடு போயிட்டு தப்பிச்சிடலாம். யாரை நீ பொறுப்பெடுத்திருக்கிறாய்? யாரை நீங்க பொறுப்பெடுத்திருக்கிறீங்க? உங்க வார்டு, உங்க தெரு, உங்க மக்கள் ரட்சிப்புக்காக யாராவது ஒருத்தருடைய வாழ்க்கையில நீங்க ஒரு ஆலோசகர்த்தரா இருக்கீங்களா? நீங்க மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுக்குறீங்களா? மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்றீங்களா? இயேசுவை பற்றிய நற்சாட்சி கொடுக்குறீங்களா? அவர்கள் மனம் திரும்புவதற்கு நீங்கள் பொறுப்பில் இருக்கிறீர்களா? யாரோ ஒருத்தர் சுகவீனமா படுத்த படுக்கையா இருக்கிறார், அவருடைய விடுதலையை நீங்க பொறுப்பெடுத்திருக்கீங்களா? யாரோ ஒருத்தர் தற்கொலை பண்ண தூண்டப்படுகிறார், அவரை நீங்கள் பொறுப்பெடுத்திருக்கிறீங்களா? இந்த காலத்துல இளைஞர்கள் கெட்டு போய் கொண்டிருக்கிறார்கள், மனம் போல வாழ்கிறார்கள், அவர்களை பொறுப்பெடுக்கிறீர்களா? இளம் தம்பதிகள் திருமணமான பகுதியில கொஞ்ச நாள்ல டைவர்ஸ் ரேஞ்சுக்கு போறாங்க, நிறைய விவாகரத்துகள் நடக்கிறது, அவர்களை நீங்கள் பொறுப்பெடுத்திருக்கிறீர்களா? நமக்கென்ன எனக்கென்ன அப்படி போறீங்களா? யாரும் கேட்க மாட்டாங்க, அதெல்லாம் உலகமே அப்படித்தான் அப்படி போறீங்களா?
இல்ல நான் உண்டு என் வேலை உண்டுன்னு சுயநலமா இருக்கிறோமா? இதெல்லாம் கேட்கணும். எனக்கு என்ன போச்சு அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்? வ- வசனம் சொல்ல தெரியுமா? எனக்கு என்ன அது உன் பாடு அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. யாரை பார்த்து? யூதாசை பார்த்து. கடைசி அவன் நிலைமை என்னாச்சு? த- நான்று கொண்டு செத்தான். அப்படி நம்ம யாரையும் பார்த்து சொல்லக்கூடாது. வாங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு பொறுப்பு எடுக்கணும். இல்லை பாஸ்டர் யாரும் கேட்க மாட்டாங்க, அதை நீங்க சொல்லாதீங்க, முயற்சி பண்ணுங்க.